வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வெள்ளை தீயல் என்கிற ஒரு ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம். வெங்காயம் பொடியாக நறுக்கி தாளிக்க, முழு வெங்காயம் அரைப்பதற்கு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், புளிக்கரைசல், தாளிக்க கடுகு, வெந்தயம், இவற்றையெல்லாம் தேங்காய், இவையெல்லாம் தேவைப்படக்கூடிய பொருள்கள். வெள்ளை தீயல் செய்வதற்கு தேவைப்படக்கூடிய பொருள்கள். கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி இவற்றையெல்லாம் நல்லா நறுக்கி சுத்தம் செய்து நறுக்கியாச்சு. இதை வாணலியில் போட்டு கொஞ்சம் தண்ணீர் விட்டு வேக வைக்க வேண்டும். உப்பு புளி கரைசல் வச்சுருக்கிறேன், அதையும் கொஞ்சமாக அதில் விட்டு வேக வைக்கணும். உப்பு புளி கரைசல் ஏன் விட்டுருக்குன்னா, அந்த உப்பு புளி கரைசல் வந்து காய்களோட நல்லா பிடித்து அந்த காய்கள் அந்த சுவையை வந்து பிடித்து வைத்துக்கிடும். கறிவேப்பிலையும் கூடையே போட்டுக்கிட்டால் கொஞ்சம் கறிவேப்பிலையும் வெந்து மணமாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, புளிக்கரைசல் போட்டு கறிவேப்பிலையும் தூவி இப்போ அதை வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். இது வேகுவதற்கு சுமார் ஒரு 15 நிமிடங்கள் ஆகும். வெந்து வரட்டும். காய்கறிகள் வேகுவதற்கு முன்னால் நான் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சின்ன வெங்காயம், தேங்காய் முதலியவற்றை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து வைத்து கொள்ளலாம். இப்போ குழம்புக்காக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சிறிது விட்டு 2 கடுகு, அப்புறம் நறுக்கிய சின்ன வெங்காயம், வெந்தயம், வெந்தயம் அந்த குழம்புக்கு ரொம்ப ஒரு தனி மணத்தை கொடுக்கும். அதனால் வெந்தயம், சின்ன வெங்காயம், கடுகு மூன்றையும் போட்டு நல்லா தாளித்து வச்சுக்கலாம். இந்த தாளித்த கலவையை குழம்பு கொதிக்கும் போது கொட்டணும். ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயம் வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை தாளிப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே பக்கம் பார்த்தா இந்த குழம்போட காயெல்லாம் நல்லா வெந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி இந்த 3 காய் தான் சேர்த்துருக்கேன். இப்போது தேங்காய், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சின்ன வெங்காயம் சேர்த்து அரைத்த கலவை இந்த குழம்புக்கு கூட சேர்த்துக்கலாம். இந்த காய்களை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த தாளிப்பை இதை கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்பை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சட்டுன்னு லைட்டாக அது வந்து கொதித்து வரக்கூடிய அந்த பருவத்திலேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப நம்ம இறக்கிடணும். ஸோ குழம்பு கொதிக்க விட்டால் சுவை மாறிவிடும், பச்சை வாடை அடிக்கும். அதனால் இந்த மாதிரி எளிமையான பொருட்களை பயன்படுத்தி மிகவும் சிம்பிளாக கொதி வந்துடுச்சு. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிட போகிறேன். சின்ன நுரையாட்டு கொதி வந்த உடனே இதை ஆஃப் பண்ணி நம்ம இந்த குழம்பை வந்து சாதத்துக்கு விட்டு சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். இதை வந்து எங்கள் ஊர் சைடில் வெள்ளை தீயல் அப்படின்னு சொல்லுவோம். தேங்காவை பச்சையாக அரைச்சி நாங்கள் செய்கிறனால வெள்ளை தீயல். இதே வறுத்து அரைச்சி செஞ்சால் அதை தீயல்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.